இனியாக்கு உண்மை தெரிஞ்சதில் யாருக்கெல்லாம் ரொம்பவே சந்தோஷம். இதுக்கப்புறம் நம்ம இனியா தெளிவான ஒரு முடிவு எடுக்கணும். இதுக்கெல்லாம் காரணமான இந்த சுதாகர் குடும்பத்தையும் உண்டில்லைன்னு சொல்லிட்டு பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் இந்த கல்யாணம் நடக்கிறதுக்கு முழு காரணமான இந்த ஈஸ்வரி பாட்டியை இனியா சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டி கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தருவீங்க அன்பு உறவுகளை. இனி வரப்போகிற எபிசோடில் என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். பர்த்டே நாள் அதுவுமா இனியா வந்து ஆஃபீஸில் ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுதாகர் கிட்ட சொல்லிட்டு கிளம்புறாங்க. இங்கே சுதாகர் இருந்துக்கிட்டு, சரிம்மா எப்போதும் போல் நீ வீட்டுக்கு லேட்டாக வந்துடாத, இன்றைக்கி பார்ட்டி இருக்குது, அதனால என்ன என்ன ஒர்க் இருந்தாலும் கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சுட்டு வந்துரு, ரிலேட்டிவ்ஸ் எல்லாரும் வருவாங்க, அவங்கள காக்க வைக்கிறது நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இனியா கிட்ட சொல்லி அனுப்பிச்சி விட்றாரு. இனியாவும் கண்டிப்பாக சீக்கிரம் வந்துடுவேன் அங்கிள், என்ன வேலை இருந்தாலும் நான் வந்து சீக்கிரமே முடிச்சுட்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இனியா ஆஃபீஸ்க்கு வந்து கிளம்புறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் பாக்கியா கவுன்சிலரோட ஒய்ஃபை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு வந்து போயிட்டு இங்கே அவங்க ஒய்ஃபையுமே பார்த்து பேசுகிறாங்க. கவுன்சிலர் ஒய்ஃப் இருந்துக்கிட்டு பாக்கியாவுக்கு நன்றி சொல்கிறாங்க. அத்தனை பேர் அந்த ரோட்டில் போனாங்க வந்தாங்க, ஆனால் யாருமே கண்டுக்கல, உங்களுக்கு உண்மையாகவே பெரிய மனசு தான், நீங்கள் மட்டும் என்னை ஹாஸ்பிட்டலில் வந்து சேர்க்கலைன்னா என்னோடய நிலைமை என்ன இருக்குன்னே தெரியாது, இந்த ஹெல்ப்பை நான் மறக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பாக்கியா வந்து ரொம்பவே தன்மையாக, எதுக்குங்க இதுக்கெல்லாம் thanks, மனுஷனுக்கு மனுஷன் தானே ஹெல்ப் பண்ணிக்கணும், இது பண்ணலைன்னா மனுஷன் ஜென்மமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இந்த இடத்துல கவுன்சிலருக்கு நம்ம பாக்கியா வந்து ஒரு தெய்வமாக தான் தெரியுறாங்க. இவங்களை போயிட்டு நம்ம கஷ்டப்படுத்திட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கவுன்சிலர் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. எங்கள் கவுன்சிலர் இருந்துக்கிட்டு பாக்கியா கிட்ட, இங்கே பாருங்கள் சிஸ்டர், நீங்கள் கண்டிப்பாக சாப்பிட்டு தான் போகணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை எனக்கு ரொம்பவே டைம் ஆயிடுச்சு, இன்றைக்கி என் பொண்ணோட பர்த்டே, அங்கே பார்ட்டி ரெடி பண்ணியிருக்கிறாங்க, என்னை சீக்கிரமே வர சொல்லியிருக்கிறாங்க, நான் லேட்டாக போனேன், இனியா என் மே என் மேலே வந்து கோவப்படுவா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓ அப்படியா சிஸ்டர், அப்போது நீங்கள் சீக்கிரமே கிளம்புங்க, ஆனால் இன்னொரு நாள் மறக்காமல் வீட்டுக்கு வாங்க, தடபுடலாக உங்களுக்கு வந்து நாங்கள் விருந்து சமைச்சு போட்டு உங்களை வயிறார சாப்பிட வைக்கணும், அப்போ தான் என் மனசுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எங்கள் பாக்கியாவும் கண்டிப்பாக வந்துடுறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கவுன்சிலர் இருந்துக்கிட்டு, இப்போ தான் ஒன்றுக்குள்ளே ஒன்றா ஆகிட்டோம், நீங்கள் என் தங்கச்சி, நான் உங்கள் அண்ணனாக ஆகிட்டேன், எல்லாம் நம்ம ஒரே ஃபேமிலி தானே, பாப்பாவோட பர்த்டே பார்ட்டிக்கு எங்களையும் இன்வைட் பண்ணால் நல்லாயிருக்கும், நாங்களும் வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு வாய் விட்டு கேட்குறாரு. ஸோ சாரி, நானே வந்து சொல்லியிருந்துருக்கணும், வாங்க கண்டிப்பாக நீங்கள் வாங்க வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அட்ரஸை கொடுத்துட்டு இங்கே பாக்கியா வந்து டைம் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிளம்புறாங்க. கல் மனசை கூட பாக்கியா கரைய வச்சுட்டாங்க தாங்க சொல்லணும். கவுன்சிலர் எப்படிப்பட்டவராக இருந்தார், இப்போது பாக்கியாவோட நல்ல மனசை புரிஞ்சு அவர் அப்படியே மாறிட்டார் டோட்டலாக. இங்கே அவரோட ஒய்ஃபுக்கிட்டையுமே வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஒருத்தவங்களை நான் பார்த்ததே இல்லை, இந்த உலகத்தில் இப்படி ஒருத்தவங்களும் இருத்தவங்க ஒருத்தவங்களும் இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆமாங்க, உண்மையாகவே இவங்க ரொம்பவே நல்லவங்க தான், இவங்க எப்போதுமே நல்லா இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இன்றைக்கி அவங்களோட பொண்ணு பர்த்டே பார்ட்டிக்கு போயிட்டு நம்ம ஒரு நல்ல கிஃப்டாக வந்து கொடுக்கணும், ரொம்பவே காஸ்ட்லியானது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கவுன்சிலர் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு இங்கே பார்த்தீங்கன்னா வீட்டில் எல்லாருமே கிளம்பியிருக்கிறாங்க. பாக்கியா மட்டும் இன்னுமே வரல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டி பயங்கர டென்ஷனில் இருக்கிறாங்க. இங்கே கோபி இருந்துக்கிட்டு என்னம்மா ரெடி ஆயாச்சா போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. போகலாம் கோபி, ஆனால் இன்னும் காணா இந்த பாக்கியா அங்கே வருவாளா இல்லையானே தெரியலை. இப்படி தான் இவ எல்லா விஷயத்துலையுமே பண்ணிகிட்டு இருக்கிறா, கொஞ்சம் கூட பொண்ணு வாழ்க்கையே யோசிக்கிறதே இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்துடுவாம்மா, நீங்கள் எதுக்கு டென்ஷன் ஆகிட்டு இருக்கிறீங்க, நம்ம முன்னாடி போவோம், பாக்கியா பின்னாடி வந்துடுவா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அவள் இப்போது கரெக்டாக வீட்டுக்கு வந்து தான் வந்தால் தான் கிளம்பி வர கரெக்டாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சொல்லிகிட்டு இருக்கும்போதே இங்கே பாக்கியாவுமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. என்ன பாக்கியா வர நேரம் இதுதானா, நீ நீ எப்போ கிளம்பி எப்போ வர்றது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பா அத்தை நான் கிளம்புறதுக்கு என்ன ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரமாக ஆக போகுது, நான் ஒரு பத்து நிமிஷத்தில் கிளம்பிடுவேன், நீங்கள் போங்க, உங்கள் பின்னாடியே நான் வந்து நிற்பேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாட்டியை அழைச்சிட்டு கோபி வந்து போகிறாரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வீட்டில் மற்ற எல்லாருமே பார்த்தீங்கன்னா சேர்ந்து போகிறாங்க. இனிமே அவர் போன விஷயம் சக்ஸஸ் ஆகிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ஊருக்கு வந்திருக்கிறாரு. எல்லாருமே ஃபேமிலியாக வந்து கிளம்பி இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே இனியாவோட பர்த்டே பார்ட்டிக்கு வந்து போயாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இனியா இருக்கும்போது அப்போ தான் அவங்களுக்கு ஒரு முக்கியமான வேலை கொடுக்குறாங்க. ரீசெண்டாக நடந்த ஒரு கேஸை பற்றி வந்து அவங்கள அவங்கக்கிட்ட வந்து டீட்டெயில்ஸ்லாம் வந்து கேட்டிருக்கிறாங்க. இனியா கொஞ்ச நாள் பிரேக் விட்டனால அவங்களுக்கு எதுவுமே சரியாக தெரியல. அதனால அங்கே ஒர்க் பார்க்குற மற்றவங்க கிட்ட தான் இதை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. அப்போது அவங்க சொன்ன விஷயத்த கேட்டு இனியா ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அதுவா, அது வந்து ஒரு பெரிய ஒரு ஆளோட பையன்தான், பிஸ்னஸ்மேனோட பையன்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேர் கூட சுதாகர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டால் இனியாவுக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா கொலை நடுங்கி போயிடுது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உடனே அவங்க அவங்கக்கிட்ட கேட்டு ஒரு சில விஷயங்களை அவங்க சர்ச் பண்ணி பார்த்துக்கிறாங்க. அப்போ தான் இங்கே நம்ம நிதிஷோட ஃபோட்டோ முதற்கொண்டு அந்த கேஸை பற்றி எல்லாமே வந்து டீட்டெயில்ஸ் இனியாவுக்கு தெரிய வருது. அதை பார்த்த இனியா வந்து பயங்கர ஷாக் ஆகுறாங்க. நிதிஷ் ஒரு போதைப்பொருள் அடிக்டட், அவர் ஒரு நிறையா விஷயங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா தப்பு பண்ணியிருக்கிறாரு. எல்லாமும் நம்ம இனியாவுக்கு தெரிய வருது. அப்படியே உடஞ்சி போய் உட்காந்துருக்குறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வீட்டுக்குமே கிளம்பி வராங்க. இப்படி நம்மளோட வாழ்க்கையை வந்து நாசம் பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வரும்போதே ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு நம் நம்ம லைஃபே அவ்வளோதான் முடிஞ்சிடுச்சு. இனியா ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வீட்டுக்கு வந்து பார்த்தா இங்கே பர்த்டே பார்ட்டிக்கு எல்லா ஏற்பாடுமே ரொம்பவே அழகாக செஞ்சு வச்சுருக்காங்க. இங்கே ரிலேட்டிவ் எல்லாருமே வந்து வந்திருக்கிறாங்க. இதை பார்த்தா இனியா வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி அப்செட் ஆகுறாங்க. அவங்க ரொம்பவே டிஸ்டர்பாக தான் இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவங்க போயிட்டு வேண்டா வெறுப்பாக தான் சரி எல்லா பேரும் வந்திருக்கிறாங்க, எல்லோரும் முன்னாடியும் இவங்களை அசிங்கப்படுத்தக்கூடாது, எதுனாலும் நம்ம அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா வந்து கிளம்புறதுக்காக ரூமுக்கு போகிறாங்க. அந்த டைமில் எதிர்த்தாப்புல இங்கே நிதிஷ் வராங்க. நிதிஷை பார்த்த இனியா ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. அப்படியே இனியா வந்து வழக்கத்துக்கு மாறாக ஒரு மாதிரி முறைச்ச மாதிரி இருக்கிறாங்க.
இங்கே நிதிஷ் இருந்துக்கிட்டு என்ன இனியா இப்படி பார்க்குறா, என்னாச்சு, எதுக்காக இவோ நம்ம நம்மளை இப்படி ஏதோ கண்ணாலேயே பார்வையாலேயே எரிக்கிற மாதிரி பார்க்குறா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு மாதிரி டவுட்டாக தான் இருக்குது. நிதிஷ்கிட்ட எதுவுமே பேசாமல் இங்கே இனியா வந்து ரூமுக்கு கிளம்பி போயிடுறாங்க. நெக்ஸ்ட்டு நிதிஷை கூப்பிட்டு சுதாகரும் அவங்க ஒய்ஃபும் பேசுகிறாங்க. இங்கே பாரு நிதிஷ், இன்னைக்கு நீ எங்கேயுமே போயிடாத, தயவு செஞ்சு இங்கேயே இரு. எல்லா சொந்தக்காரங்களும் வந்திருக்கிறாங்க, அவங்க முன்னாடி வந்து நீ எதனாலும் செஞ்சு அசிங்கப்படுத்திடாத. நீ எதனாலும் இந்த மாதிரி பண்ணேன்னா கண்டிப்பாக இது உன்னோட லைஃபுக்கே வந்து பிரச்சனையாயிடும். நம்ம சொந்தக்காரங்களுக்கு ஆல்ரெடி உன்னை பற்றி எப்படின்னு சொல்லிட்டு தெரியும், அது வந்து சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இனியாவோட ஃபேமிலிக்கு உன்னை பற்றி எதுவுமே தெரியாது, அதனால கொஞ்சம் நீ எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்க பாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே சுதாகர் சொல்கிறத கேட்டு நம்ம நிதிஷ் ரொம்பவே கடுப்பாகி தான் நிற்கிறாரு. நம்ம இனியாவோட பர்த்டே பார்ட்டியில் அவருக்கு கொஞ்சம் கூட கலந்துக்கணும்னு சொல்லிட்டு விருப்பமே கிடையாது. வேண்டா வெறுப்பாக தான் இங்கே பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கிறாரு. நெக்ஸ்ட்டு இனியாவோட வீட்டிலேருந்து எல்லாருமே கிளம்பி வந்துடுறாங்க. எல்லாருமே சுதாகரும் அவங்க ஒய்ஃபும் welcome பண்ணி அவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே இனியாவுமே வந்து ரெடி ஆகிட்டு கீழே வராங்க. இனியா முகத்தில் கொஞ்சம் கூட சந்தோஷம் இல்லை. இங்கே இனியா கிட்ட எல்லாருமே பார்த்தீங்கன்னா விஷ் பண்ணிவிட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நம்ம பாக்கியா வந்து நோட் பண்ணுறாங்க, என்னாச்சு இனியாவுக்கு, ஏன் இப்படி ஒரு மாதிரி டல்லாக இருக்கிற, இதையே யோசித்த மாதிரி இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு இருக்கிறாங்க. இங்கே எழில் கூட பார்த்தீங்கன்னா நம்ம இனியா கிட்ட வந்து ரொம்ப ஜாலியாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் யாருக்கிட்டையுமே பார்த்தீங்கன்னா இனியா நார்மலாக பேசிக்கவே முடியலை. மனசுக்குள்ளேயே நிதிஷ் அந்த விஷயத்த நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே கேக் கட் பண்ணும்போது கூட நம்ம இனியா ஃபேஸில் கொஞ்சம் கூட சிரிப்பே இல்லை. உடனே இங்கே கோபி இருந்துக்கிட்டு என்னாச்சு இனியாவுக்கு, எதுவும் பிரச்சனையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே நோட் பண்ணிவிட்டு இங்கே நம்ம இனியாவை கூப்பிட்டு வந்து தனியாக பேசுகிறாரு. வெளியே கூப்பிட்டு வந்து என்னம்மா ஆச்சு இனியா, ஏன் ஒரு மாதிரி டல்லாக இருக்கிற, எதையோ இழந்த மாதிரி என்னதான் ஆச்சு, எதுனாலும் டாடி கிட்ட சொல்லு, உனக்கு என்ன பிரச்சனை, நீங்கள் பர்த்டே அதுவுமா நீ வந்து சந்தோஷமாக இருக்கணும், அதை விட்டுட்டு நீ இப்படி சோகமாக இருந்தால் அப்பாவுக்கு கஷ்டமாக இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அப்புறம் நம்ம இனியா இருந்துக்கிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சவர் ஒன்றும் நல்லவர் கிடையாது, அவர் சரியான போதைப் பொருள் அடிக்டடு. தன்னோட ஃபோனில் உள்ள ஃபோட்டோவை காட்டுறாங்க. நியூஸ் பேப்பரில் வந்து அந்த நிதிஷ் பற்றிய அந்த நியூஸை வந்து நம்ம இனியா வந்து ஃபோட்டோ எடுத்து வச்சுட்டு அதை வந்து கோபிக்கிட்ட வந்து காட்டுறாங்க. இதை பாருங்கள், இதை பார்த்தா உங்களுக்கே விஷயம் புரியும் அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்த இனி நம்ம கோபி அப்படியே பயங்கர ஷாக் ஆகுறாங்க. ரொம்ப ரொம்ப பார்த்தீங்கன்னா அதிர்ச்சி ஆகுறாங்கன்னு தான் சொல்லணும். இப்போயாச்சும் தெரிஞ்சுதா உங்களுக்கு, இப்படி அவசரப்பட்டு என்னோடய வாழ்க்கையை நீங்கள் நாசம் பண்ணிட்டீங்களே, உங்களுக்கு பிடிக்காத வாழ்க்கையை நான் அமைச்சுக்குவேன்னு சொல்லிட்டு நீங்கள் அவசரப்பட்டு என்னோடய வாழ்க்கையை வந்து இப்படி பண்ணிட்டீங்களே டாடி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா வந்து ரொம்ப ரொம்ப கதறி அழுகுறாங்க.
விஷயம் தெரிஞ்ச கோபிக்கு பார்த்தீங்கன்னா அதை கொஞ்சம் கூட தாங்கிக்க முடியலை. நம்ம பொண்ணு வாழ்க்கையை நம்மளே கெடுத்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அவருமே குற்ற உணர்ச்சியில் கண் கண் கலங்க ஆரம்பிச்சிடறாரு. இனியா தயவு செஞ்சு மன்னிச்சிடுடா, நான் விசாரிக்காமல் நான் இப்படி தப்பு பண்ணிட்டேன், அவசரப்பட்டு பாட்டி பேச்சை கேட்டு எல்லாம் என் தப்பு தான், நான் வந்து அவசரப்பட்டு இப்படி உன் விஷயத்தில் முடிவெடுத்துருக்கக்கூடாது அப்படின்னு வந்து அவங்களுமே பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே இனியாவுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. எனக்கு அப்படியே ரொம்பவே பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்குது இந்த விஷயம் தெரிஞ்சதுலேருந்து, என்னால் கொஞ்சம் கூட நார்மலாக இருக்க முடியலை அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து நம்ம இனியா வந்து ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே நம்ம கோபி வந்து ரொம்பவே வருத்தப்படுறாரு. எல்லாம் போச்சு, நம்ம அம்மா பேச்சை கேட்டு இப்படி பண்ணிட்டோமே, நம்ம பொண்ணை இப்படி ஒரு பாலங்கணத்தில் தள்ளிட்டோமே, இதுக்கப்புறம் வந்து நம்ம இனியாவோட வாழ்க்கையை எப்படி சரி பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கோபி கலங்கி போய் நிற்கிறாரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இனியாவை எல்லாருமே தேடுறாங்க, எங்கே போனா இனியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியாவோட வீட்டில். அப்புறம் தான் வெளியே இருந்து இனியா ஒரு மாதிரி வந்து கண்ணை தொடச்சிட்டு வரதை பார்த்துட்டு என்னாச்சு இனியாவுக்கு ஏன் ஒரு மாதிரி அழுதுட்டு வர மாதிரி இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியாவுக்கு டவுட்டாக வருது. இனியா கிட்டேயே போயிட்டு கேட்குறாங்க, என்னாச்சு இனியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, அம்மா கிட்ட இந்த விஷயத்த நம்ம இப்போதைக்கு சொல்ல வேணாம், தெரிஞ்சு அவங்க ரொம்பவே மனசு கஷ்டப்படுவாங்க, பாவம் நம்மளால் அவங்க நிறைய விஷயங்களை இழந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இனியா இருந்துக்கிட்டு சமாளிக்கிறாங்க. அம்மா இது என்ன நான் ஃபீல் பண்ணி கண் கலங்குறேன்னு நினச்சியா, இது ஆனந்த கண்ணீர்மா, நான் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறேன், எனக்காக இவ்வளோ பண்ணுறாங்களே என்னோடய புகுந்த வீட்டில் எல்லாரும் ரொம்பவே நல்லவங்களாக இருக்கிறாங்க உங்களை மாதிரியே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஓ அப்படியா இனியா, இதே மாதிரி நீ எப்போதுமே சந்தோஷமாக இருக்கணும், இதை பார்க்கும்போது எனக்கு எவ்வளோ மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது தெரியுமா, இதுக்கு தாண்டா நானும் ஆசைப்பட்டேன், நீ இதே மாதிரி சிரிச்சுட்டே எப்போவுமே சந்தோஷமாக இருக்கணும், நூறு வருஷம் நீ நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே மனசுக்குள்ளேயே இனியா வந்து கவலைப்படுறாங்க. அம்மா என்னோடய வாழ்க்கையே மொத்தமாக போச்சுமா, என்னால் உங்ககிட்ட இந்த விஷயத்த கூட சொல்கிறதுக்கு தைரியம் இல்லை, எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, நீ இந்த விஷயத்தை கேள்விப்பட்டால் கண்டிப்பாக மனசு உடஞ்சி போயிடுவ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே கோபியுமே வெளியே வெளியே இருந்து உள்ளே வரும்போது அவருமே ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா கண் கலங்கிட்டு வந்திருக்கிறாரு. அதை பார்த்தா பாக்கியாவுக்கு ஒரு மாதிரி டவுட்டாக தான் இருக்குது. அவள் அழுதா ஆனந்த கண்ணீர், இவர் எதுக்கு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு வராரு, இதுவும் ஒரு வேளை ஆனந்த கண்ணீராக இருக்குமோ, இல்லை இல்லை வேறு ஏதோ ஒரு விஷயந்தான் இருக்குது, ஏதோ மறைக்கிறா இனியா, அவள் நம்மளுக்கு தெரிஞ்சால் எதுவும் நம்ம கஷ்டப்படுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் சொல்லாமல் இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா வந்து சந்தேகப்படுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கோபிக்கிட்டே பாக்கியா வந்து கேட்குறாங்க, என்னாச்சு எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, இங்கே நடக்கிற விஷயங்களை தான் நம்ம இனியா வந்து சொல்லிகிட்டு இருந்தா, ரொம்பவே சந்தோஷப்பட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஓ அப்படியா, உண்மையாகவே இதுதானா, வேறு எதுவும் இல்லைல்ல, வேறு எதுவும் மறைக்கலைல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்கியா துருவி துருவி கேட்டு இருக்கிறாங்க. ஏ என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கோபி கேட்கவும், இல்லை இனியாவும் ஒரு மாதிரி போனா நீங்களும் இப்போ ஒரு மாதிரி வந்து கல கண் கலங்கி நின்ன மாதிரி தெரிஞ்சது அதான் கேட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சும்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கோபி சமாளிக்கிறாரு. நடக்கிற விஷயங்கள்லாம் பார்த்த பாக்கியா வந்து ஒரு மாதிரி வந்து சந்தேகம் தான் படுறாங்க. எதுவுமே சரியாக இல்லாத மாதிரி மனசுக்கு படுதே அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கவுன்சிலருமே அவங்க ஒய்ஃபை கூப்பிட்டு வந்து இங்கே வந்திருக்கிறாங்க. அவங்கள வந்து welcome பண்ணி இங்கே இனியாவை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. அவங்களுக்கு ரொம்பவே ஒரு காஸ்ட்லியான கிஃப்ட்டு தான் வந்து கவுன்சிலர் வந்து வாங்கிட்டு வந்திருக்கிறாரு. உடனே எதுக்காக இதெல்லாம் இவ்வளோ காஸ்ட்லியான இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்கியா இருந்துக்கிட்டு கேட்குறாங்க. நான் யாருக்கு செய்கிறேன், நான் இனியாவுக்கு தாய் மாமா சரிங்களா, எனக்கு எல்லா உரிமையும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜுவல்ஸை எடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இனியா கழுத்தில் ரொம்பவே உரிமையோட நம்ம கவுன்சிலர் வந்து போட்டு வராரு. இதை பார்த்த நம்ம பாக்கியா வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஆனந்த கண்ணீரை விடுறாங்க. நெக்ஸ்ட்டு கோபிக்கெல்லாம் இது பெரிய ஷாக்காக இருக்குது. என்ன நடக்குது இங்கே, எப்போதுமே இந்த ஆள் நம்ம பாக்கியா கிட்ட பிரச்சனை தானே பண்ணிகிட்டு இருப்பான், இன்னைக்கு என்னமோ இவ்வளோ நல்லவன் மாதிரி நடந்துக்கிறானே, இனியாவுக்கு தாய் மாமன் வேற சொல்லிட்டு இருக்கிறான், பாக்கியாவுக்கு அண்ணன் வேற சொல்லிட்டு இருக்கிறான், ஒன்றுமே புரியலையா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கோபி வந்து அப்படியே மண்டை குழம்பி போய் நிற்கிறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கவுன்சிலர் இங்கேருந்து போனதுக்கப்புறம் பாக்கியா கிட்ட வந்து கேட்குறாரு, என்ன நடக்குது, உன்னை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு தானே இந்த கவுன்சிலர் வந்து கங்கணம் கட்டிட்டு தெரிஞ்சா இப்போது உங்ககிட்ட வந்து நல்லவன் மாதிரி பேசிகிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் கேட்டப்போ தான் பாக்கியா நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. அதை கேட்ட கோபிக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, ரொம்பவும் ஷாக்காக இருக்குது. இவ்வளோ சீக்கிரத்தில் பாக்கியாவோட நல்ல மனசை அவரே புரிஞ்சுக்கிட்டாரு. ஆனால் இத்தனை வருஷம் அவள் கூட நம்ம வாழ்ந்து அவளோட நல்ல மனசை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு இத்தனை வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அவருமே வந்து குற்ற உணர்ச்சியில் இருக்கிறாரு. நம்ம இனியாவோட வாழ்க்கையில் தப்பு பண்ணிட்டோம், பாக்கியா இந்த விஷயத்தில் முடிவெடுக்க விட்டுருந்தா கண்டிப்பாக அவள் ரொம்பவே சரியாக தான் எடுத்திருப்பா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. பர்த்டே பார்ட்டி முடிஞ்சு எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரிலேட்டிவ்ஸ்லாம் கிளம்பிடுறாங்க. இங்கே இனியா அதுக்கு மேலே வந்து ரொம்பவே பொறுமையாக இருக்க முடியலை, செம்ம கோவத்தோடு இருக்கிறாங்க இங்கே சுதாகர் ஃபேமிலி மேலே. இங்கே எல்லாருமே போனதுக்கப்புறம் இங்கே பாக்கியோட ஃபேமிலியுமே வந்து கிளம்ப போகிறாங்க. உடனே இனியா இருந்துக்கிட்டு நீங்கள் இங்கே யாருமே இங்கேருந்து போக வேணாம், இங்கே இருங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன் என்னாச்சு இனியா, இன்னும் கொஞ்சம் நேரம் நாங்கள் இருந்துட்டு போனால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அதை விட இது இன்னும் மிகப்பெரிய விஷயமா நான் சொல்ல போகிறேன், நீங்கள் அதை கேட்டால் தாங்கிக்குவீங்களான்னு தெரியல, ஆனால் எனக்கு வேறு வழியும் இல்லை, நான் சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா அதிரடியாக முடிவெடுக்கிறாங்க. உடனே நம்ம கோபிக்கு விஷயம் புரியுது, இனியா எதை பற்றி பேச போகிறா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா கிட்ட கொஞ்சம் யோசி இனியா, கொஞ்சம் அவசரப்பட்டு நீ எதுவுமே பேசாத அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. டாடி தயவு செஞ்சு நீங்கள் அமைதியாக இருங்க, எல்லாத்தையும் காரணம் நீங்களும் பாட்டி தான் அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து சொல்கிறாங்க. பாக்கியா இருந்துக்கிட்டு என்னாச்சு இனியா, என்னது எல்லாத்துக்கும் காரணம் இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிற, ஒன்றுமே புரியலையேடா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா கேட்குறாங்க. பாட்டி எல்லாருமே பார்த்தீங்கன்னா கொஸ்டின் மேலே கொஸ்டினாக கேட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் அமைதியாக இருங்க, உங்களுக்கே வந்து உங்கள் கேள்விகளுக்கு வந்து விட சீக்கிரமே தெரியும் அப்படின்னு அப்படின்னு வந்து இங்கே இனியா சொல்லிட்டு ஸ்ட்ரெயிட்டாக இங்கே சுதாகர் கிட்ட போயிட்டு வந்து நிற்கிறாங்க. பக்கத்தில் நிதிஷும் அவங்களோட அம்மாவும் நிற்கிறாங்க. செம்ம கோவத்தோடு அவங்க முன்னாடி போயிட்டு நிற்கிறாங்க. இங்கே சுதாகருக்கு ரொம்பவே ஒரு மாதிரி இருக்குது.
என்னாச்சு இனியா எதுக்கு இவ்வளோ கோவமாக நம்ம முன்னாடி வந்து நிற்கிறா, நம்மக்கிட்ட என்ன பேச போகிறா, அது மட்டும் இல்லாமல் அவங்க ஃபேமிலி எல்லாருமே வந்து இருக்க சொல்கிறாளே, ஏதோ விஷயம் தெரிய போகுது அப்படின்னு சொல்கிறாளே, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மனசுக்குள்ளேயே வந்து யோசித்து சுதாகர் ரொம்பவே பயத்தில் இருக்கிறாரு. அங்கிள் நீங்கள் நிதிஷ் பற்றி சொல்லுங்கள் ஏதோ. சரி சரி நான் உங்ககிட்ட அப்புறம் வரேன். ஆண்டி ஏதோ சொன்னீங்களே நிதிஷ் ஃபஸ்ட் டைம் என்னால் தான் குடிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு, உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. என்ன இனியா முடிஞ்சு போன கதை பற்றி கதையை பற்றி இப்போ பேசிகிட்டு இருக்கிற? ஓ அது உங்களுக்கு வேணால் கதையாக இருக்கலாம், அது வந்து எனக்கு கதை கிடையாது, என்னோட வாழ்க்கை, சொல்லுங்கள். ஆமாம் இனியா, நீ ஆகாஷ் கிட்ட பேசினேல, நீ கேஷுவலாகவே நீ பேசினேன்னு சொல்கிற, அது அதுவே இருக்கட்டும், நீ அப்படி பேசினனால தான் நிதிஷ் ரொம்பவே அப்செட் ஆகிட்டான், அதனால தான் அவன் வந்து மொதல் டைம் குடித்தான், அதுக்கு முன்னாடிலாம் அவனுக்கு குடிக்கிற பழக்கமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு விட்டுட்டு இருக்கிறாங்க. உடனே இனியா இருந்துக்கிட்டு, அடைச்சி வாயை மூடுங்க, யாருக்கிட்ட போய் சொல்லிட்டு இருக்கிறீங்க, எல்லா விஷயமும் எனக்கு தெரியும், நீங்கள் மறைச்சி வச்சிருந்த ரகசியத்தை நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இனியா வந்து சொல்கிறாங்க. உடனே சுதாகர் இருந்துக்கிட்டு பேச ஸ்டார்ட் பண்ணுறாங்க. என்னாச்சு இனியா, என்ன நடந்தது, எதுக்காக அப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிற, அதுவும் உங்கள் ஃபேமிலி எல்லாருமே வச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆமாம் அவங்களுக்கும் தெரியணும்ல உங்கள் பையனோட வண்டவாளம் எல்லாம், எனக்கு மட்டும் தெரிஞ்சால் போதுமா, தன்னோட பொண்ணோட லைஃப்பை அவங்களே கெடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு என் வீட்டுக்கு தெரிய வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம இனியா வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம சுதாகர் ரொம்பவே பயப்படுறாரு. அப்போது நிதிஷை பற்றி தான் எல்லா விஷயமும் இனியாவுக்கு தெரிஞ்சிருச்சு போல அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ரொம்பவே தெளிவாக புரியுது. நிதிஷ் இருந்துக்கிட்டு இங்கே கோவப்படுறாரு. இனியா என்ன பேசிகிட்டு இருக்கிற, என்ன ரொம்பவே வாய் திமிரா பேசிகிட்டு இருக்கிற, கொஞ்சம் வாயை மூடுறியா, வாயை மூடிட்டு ஒழுங்கா ரூமுக்கு நட அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு, நீ சொல்கிறதெல்லாம் நான் கேட்கணுன்னு அவசியமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லார் முன்னாடியும் மரியாதை இல்லாமல் நிதிஷை வந்து பார்த்திங்கன்னா பொளந்து கட்டுறாங்க. இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு, இனியா என்ன பழக்கம் இப்படி எல்லாரும் முன்னாடியுமே மரியாதை இல்லாமல் வந்து கட்டின புருஷனை பேசிகிட்டு இருக்கிற, பெரியவங்க முன்னாடி இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிற, இதெல்லாம் நல்லாவா இருக்குது, ஒழுங்கா அவங்க சொல்கிறத கேட்டுட்டு போ, குடும்பம்னா பிரச்சனை இருக்க தான் செய்யும், அதுக்காகலாம் நீ இப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பாட்டி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. பாட்டி இதுக்கு மேலே நீங்கள் ஒரு வார்த்தை பேசுனீங்கன்னா உங்களுக்கு மரியாதையே இல்லை என்கிட்ட, அவ்வளோதான் சொல்லுவேன், அமைதியாக இருங்க, உங்கள் மேலே எனக்கு அதுக்கு மேலே எல்லார் விடையும் உங்கள் மேலே எனக்கு பல மடங்கு கோபம் இருக்குது, நான் உங்களை அப்புறம் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இனியா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இங்கே நம்ம பாக்கியம் இருந்துக்கிட்டு, இனியா இப்போ என்னதான் ஆச்சு, சீக்கிரம் சொல்லு நடந்த விஷயங்கள்ல, என் தலை அப்படியே வெடிச்சு பெறும் போலையே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா ஒரு பக்கம் புலம்பிட்டு இருக்கிறாங்க. அம்மா இருமா, உன் மேலே நான் வந்து கோவமே படமாட்டேம்மா, எனக்கு மற்றவங்கள விட உன்னை நினச்சாதான் கவலையாக இருக்குது, நீ ரொம்பவே ஃபீல் பண்ணுவ நான் இந்த விஷயத்த சொன்னால், எனக்கு சொல்கிறதுக்கு மனசு இல்லை தான், ஆனால் வேறு வழி இல்லை, இதை சொல்லாமல் விட்டால் அப்படியே எனக்கு பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இங்கே தன்னோட மொபைலில் இருக்கிற ஃபோட்டோவை பார்த்தீங்கன்னா எல்லாருக்கிட்டையுமே வந்து காட்டுறாங்க. ஃபஸ்ட்டு சுதாகர் கிட்ட இதை பாருங்கள், இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்களா கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு இனியா ரொம்பவே திமிரா ரொம்பவே வந்து ஆத்திரத்தில் கேட்டுட்ருக்குறாங்க. சுதாகருக்கு என்ன பேசுறதுன்னே தெரியல. இப்போ தான் புரியுது இனியாவுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருச்சு, அதான் இந்த அளவுக்கு அவள் கோவத்தில் இருக்கிறா, இது நம்ம நினச்சது தான், இனியாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சால் அவள் எப்படி ரியாக்ட் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னாடியே வந்து கணிச்சிருந்தோம், அந்த மாதிரி தான் இனியா இப்படி பண்ணிகிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர் என்ன சொல்கிறதுனே தெரியாமல் பார்த்தீங்கன்னா அமைதியாக நிற்கிறாங்க. இதுவா இனியா, இது வந்து சும்மாடா, இதை நினச்சா நீ இவ்வளோ கோவப்பட்டு இருக்கிற, ஒரு டைம் வந்து நம்ம நிதிஷ் பண்ணாததை பண்ணாதா சொல்லி ஃபேக்காக அந்த மாதிரிலாம் இது பண்ணிட்டாங்க, உனக்கு தெரியாததா சொல்லு, இந்த மாதிரி ஒரு பெரிய குடும்பத்தில் இருந்தால் அவங்க இமேஜை வந்து டேமேஜ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க தானே, அந்த மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சமாளிக்கிறாரு. அங்கிள் எனக்கு தெரியாததா, நான் வந்து அங்கே தான் ஒர்க் பண்ணுறேன், இந்த மாதிரிலாம் தேவையில்லாத விஷயங்களெல்லாம் பண்ண மாட்டாங்க மீடியாக்காரங்க, அதில் எதுனாலும் சம்மந்தப்பட்ட பட்டிருப்பார் உங்கள் பிள்ளை, அதனால தான் அவங்க இந்த மாதிரி இது பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே நிதிஷ் இருந்துக்கிட்டு கோவப்படுறாங்க. இங்கே பாரு, அப்பா கிட்ட மரியாதை இல்லாமல் பேசாத, கொஞ்சம் அடக்கி பொறுமையாக பேசு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு, உனக்கு நான் மரியாதை கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, உன் குடும்பத்துக்கு நான் மரியாதை கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, மொத்த உண்மையுமே மறைச்சு என்னோடய வாழ்க்கையை கெடுத்த நீங்களாம் யா என்ன ஜென்மங்க, உங்களுக்கெல்லாம் நான் எதுக்கு நான் மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரைட் மணிக்கா எல்லா பேருமே பார்த்தீங்கன்னா வெளுத்து வாங்குறாங்க. அப்படி அந்த ஃபோட்டோவில் என்ன தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாக்கியா மற்ற எல்லாருமே கேட்குறாங்க. உடனே வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பாட்டிக்கிட்ட தான் வந்து காட்டுறாங்க. நீங்கள் பண்ண வேலையினால என் வாழ்க்கையே வந்து நான் தொலைச்சிட்டு நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டியுமே பார்த்தீங்கன்னா பயங்கர ஷாக் ஆகுறாங்க. பாக்கியை பார்த்துட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா தலையில் இடி விழுந்தாப்புல வந்து நிற்கிறாங்க. நான் சொன்னேன், அப்போவே சொன்னேன், கேட்டிங்களா, பணக்கார குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு பல்ல இழிச்சுக்கிட்டு இனியாவை கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்க, இப்போ என் பொண்ணோட வாழ்க்கையே வந்து அதோகதி ஆயிடுச்சு, கேள்விக்குறியாக தான் இருக்குது, இப்போ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு நிற்கிறாங்க பாக்கியா. யாருமே கோவப்படாதீங்க, யாருமே வந்து கவலைப்பட வேண்டியது ஒன்றும் இல்லை, நீங்கள் ஃபீல் பண்ணுற மாதிரிலாம் எதுவுமே கிடையாது, இது வந்து சும்மா, இது உண்மை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுதாகர் அவங்க ஒய்ஃப் எல்லாருமே பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. சமாதானப்படுத்தலாம்னு சொல்லிட்டு பொய் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இவர் சொல்கிறது வந்து பொய் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியாவோட மொத்த குடும்பத்துக்கும் தெரிய வருது. இங்கே இனியா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட யோசிக்காமல் தன் கழுத்தில் இருக்கிற தாலியை வந்து கழட்டி இங்கே சுதாகர் முகத்துலேயே வந்து விட்டறிறாரு விட்டறிறாங்க. இதுக்கப்புறம் உங்கள் பையனோட நான் வாழ்வேன்னு சொல்லிட்டு கனவுல கூட நினைக்காதீங்க, இதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கூட நான் உங்கள் வீட்டில் இருக்க மாட்டேன், நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா பார்த்தீங்கன்னா அதிரடியான ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இனியா எடுத்த முடிவு தான் ரொம்பவே சரி அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? ஆமாங்க, இந்த சைக்கோ நிதிஷ் கூட கண்டிப்பாக இனியா வந்து சந்தோஷமாக வாழவே முடியாது. எல்லாமே பண்ணிவிட்டு இப்போ கூட வந்து சரி நம்மளுக்கு ஒரு வாழ்க்கை கிடச்சிருச்சு, இனியாச்சும் திருந்துவோம், இனியாவை நல்லா பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிதிஷ் கொஞ்சம் கூட இல்லை. உங்களுடைய கருத்துக்கள் கீழே கமெண்ட் பண்ண. இந்த மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுங்க. வெயிட் பண்ணி அப்கமிங் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங். டாட்டா.